நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது.
மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் நல்லாசியுடன், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன், நம்மில் ஒருவர் நமக்கான தலைவர், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், சொல்ல முடியாது நாளைக்கு முதலமைச்சர், ஆனால் நிரந்தர முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சராக வரப்போகும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆசீர்வாதத்தோடு கழக அமைப்பு செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆதியா மற்றும் மாவட்டத்தின் பொறுப்பாளர் கழக செய்தி தொடர்புத்துறை தலைவர் அண்ணன் கோவை சத்யன் ஆகியோரின் பரிந்துரைப்படி சேப்பாக்கம் வடக்கு பகுதிக்கு செயலாளர் பதவியை எனக்கு அளித்தமைக்கு இந்த நன்னேரத்தில் அவர்கள் பாதம் பணிந்து கோடிக்கணக்கான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு தொண்டன் நாளைய முதல் தமிழகத்தை எங்கள் எடப்பாடியார் ஆளப் போகிறார். அதற்கு உயிரும் கொடுத்து பாடுபடுவோம். இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து கழக தோழர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும், காவல்துறை சேர்ந்த தோழர்களுக்கும், இந்த விளம்பரத்துறை, நம்ம செய்தித்துறை வந்து சதீஷ், அதனால நமக்கு தூய தமிழ் வந்து கட் பண்ணி வந்துடுவோம். இந்த நன்னாளில் உங்களுடைய முன்னிலையில் இந்த நேரத்தில் ஒரு எளிய தொண்டன் எடுக்கும் சபதம், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை தோல்வியடைய வைத்து ஓட வைப்போம். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓட வைப்போம், ஓட வைப்போம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைய என் உயிரையும் கொடுத்து பாடுபடுவோம் என்று இந்நேரத்தில் உறுதியேற்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இளைஞர்களுக்கும், அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும், முக்கியமா இந்த தெருவில் சொல்லணும்பா. ஏன்னா ஒருத்தர் வளரணும்னா தெருவில் இருக்கிறவங்க சப்போர்ட் பாரு. திருப்பி பத்தியா தெரு பத்தி பேசுனவனே கட் பண்றான். ஏன்னா அந்த நெய்பர் is very important. அப்படி இருக்கும்போது எனது அருமை அக்கம் பக்கத்தில் இருக்க சொந்தக்காரர் கூட சொன்னா நாளைக்கு தான் வந்து பார்ப்பான். அடிபட்டா அடிபட்ட உடனே ஓடி வந்து தூக்குறான் பாரு, அவன் தான் பக்கத்து வீட்டுக்காரன். அது போன்ற இந்த தெருவில் நம்மளால நிறைய இடையூறு, அதாவது நல்ல விஷயம் செய்யும் போது கூட அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறு வரும். இந்த மாமன்ற தேர்தலையும் இந்த தெருவில் இருக்கவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால இந்த நெய்பர்ஸ் பைக்கா முதல் தெரு இருக்க, அதை தவிர்த்து இந்த ஏரியாவே எனக்கு உதவி பண்ணுது. ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு அவர்கள் உதவி பண்ணுறதுனால அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாரதம் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப இது வந்து நீங்க வந்து இந்த பண்ண மரியாதையை வாழ்நாள் முழுதும் சாவர வரைக்கும் செத்தா கூட ஆவியா இருந்து இது வச்சு பார்ப்பேன். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம், சொல்ல முடியாத வார்த்தைகள். இந்த நேரத்தில் என் குடும்பத்தாருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்க அப்பா அங்கிருந்து பார்க்குறாரு, சார் என் பேர் சொல்ல மாட்டான்ப்பா என் பையன் திருவிடம் சார். ஓகே, எல்லாருக்கும் நன்றி, நன்றி. எம்ஜிஆர் மாட்டேன்னா எம்ஜிஆர் மாட்டேன் இல்லைன்னா யாருமே கிடையாது. அன்னைக்கு எம்ஜிஆருக்காக கஷ்டப்பட்ட இந்த மூத்தவர்களால் தான் இன்னைக்கு நான் வெள்ளை போட்டு சட்டை போட்டு சுத்துறோம். அவங்க இல்லைன்னா இந்த வெள்ளை சட்டை கிடையாது. அதனால மூத்தவர்களை நம்ம முன்னிறுத்தி அவர்களுக்கு தர வேண்டிய மரியாதை கொடுத்து நாமெல்லாம் போருக்கு தயாராக நிற்கிறோம். நீங்கள் ஆணையிடுங்கள், நாங்கள் எதிர் அணியை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம் என்று கூறி வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறும். நன்றி, நன்றி, நன்றி.